வணக்கம் மக்களே, இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு கதை சொல்ல போறேன். அந்த கதையை வந்து இதுக்கு முன்னாடி நீங்க எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்க இல்ல ஃபெமினா இருந்துச்சுன்னா அதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ளார போலாம். அதாவது ஒரு மிகப்பெரிய நாடு இருக்கு. அந்த நாட்டுல வந்து முக்கியமான ஒரு ஊர் இருக்கு. அதுவும் சின்ன ஊர் கிடையாது, ரொம்ப பெரிய ஊர் தான். அந்த பெரிய ஊர்ல வந்து ரெண்டே ரெண்டு வீடு இருக்கு. ஓகேங்களா? நிறைய வீடு இருக்கு. அதுல ரெண்டு வீடு மட்டும் நம்ம சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுல ஒரு வீட்டுல இருந்து காலங்காத்தால 9 மணிக்கு வந்து ஒரு பையன் சொல்லிட்டு கிளம்புறான். இன்னைக்கு சாயங்காலம் நான் 6 மணிக்கெல்லாம் வந்து வீட்டுக்கு வந்துருவேன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நம்மளோட இன்னொரு வீடு இருக்கு இல்லையா, அந்த வீட்டுல இருந்து வந்து ஒரு பொண்ணு 9 மணிக்கு சொல்லிட்டு கிளம்புது. அதே மாதிரி நான் சாயங்காலம் 6 மணிக்கு வீட்டுக்கு வந்துருவேன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி காலைல சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. மதியானம் 12 மணி ஆகுது, 3 மணி ஆகுது, ஏன் சாயங்காலம் 6 மணி ஆகுது. இப்ப இந்த ரெண்டு பேர்த்து வீட்டுல இருந்தும் கவலைப்பட்டுட்டு அந்த வெளியே போனாங்கல்ல அவங்க ரெண்டு பேரு, ஒரு பையனும் பொண்ணும். அந்த பொண்ணுக்கு வந்து கால் பண்ணி பாக்குறாங்க, ஃபோன் பண்ணி பாக்குறாங்க, எந்த ரிப்ளையும் வரல. அதே மாதிரி நைட்டு 7 ஆகுது, நைட்டு 8 மணி ஆகுது, நைட்டு 9 மணி ஆகுது. ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்து ரெண்டு பேரும் வீட்லயும் ரொம்ப சந்தேகமாகி போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குற லெவலுக்கு போறாங்க. ஓகேங்களா? ரெண்டு பேர்த்து வீட்டுல இருந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு, எங்க இது மாதிரி எங்க பையன் தொலைஞ்சிட்டாரு, இது மாதிரி எங்க பொண்ணு தொலைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணா அவங்க கிட்ட இருந்து வர முதல் வார்த்தை, அவ்வளவுதானம்மா, போயிட்டு நீங்க நிதானமா இருங்க, வீட்டுக்கு போங்க, கண்டிப்பா உங்க பொண்ணு பையனும் கிடைச்சிருவாங்க. இதே மாதிரிதான் இன்னைக்கு 15 நாள்ல 800 பேர் வந்து எங்க ஊர்ல காணாத போயிருக்காங்க, நாங்க எல்லாத்தையும் தேடிக்கிட்டு இருக்கோம், கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவோம்னு சொல்லிட்டு சாதாரணமா பதில் சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த கதை உங்களுக்கு வந்து ஃபெமினா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் thanks for வாட்சிங்.